ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டை பற்றி பார்த்து வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, pgtrb எக்ஸாமில் வந்து பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய அப்டேட் கொடுத்துருக்காங்க போர்டிலேருந்து. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, போன வாரம் கூட மீட்டிங் நடந்ததாக பார்த்துருப்போம். மீட்டிங் நடந்துச்சு, அதனால் எக்ஸாம் டேட்டை தள்ளி வைக்கிறாங்க, நீதிமன்றமும் தள்ளி வைக்க சொல்லியிருந்தாங்க அப்படின்ட்டு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. ஆனால் எல்லா தேர்வர்களையும் ஏமாற்றும் விதமாக வந்து பார்த்தோம்னா எக்ஸாம் டேட்லாம் தள்ளி வைக்காமல் அவங்க சொன்ன டேட்டுக்காண்டி வந்து பார்த்தோன்னா இப்பயே ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குரிய நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. அந்த டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ இப்போ தான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ஆசிரியர் தேர்வு வாரிய அறிக்கை எண் ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயல் இயற் இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கான தேர்வு எதிர்வரும் பன்னெண்டு பத்து. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா குரூப் டூ எக்ஸாம் டேட்டில் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தள்ளி வச்சாங்க பன்னெண்டு பத்துன்ட்டு. சிலபஸ் மாற்றினால டேட் தள்ளி வைக்கிறதா சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா கேஸ் நடந்துச்சு, அதுலேயும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா எதுவுமே இல்லாமல் கரெக்டாக பன்னெண்டு பத்தில் சொன்ன டேட்டில் எக்ஸாம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? எல்லா வதந்திகளும் முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க. பன்னெண்டு பத்து தேர்வினை எழுத ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி முப்பது தேர்வர்கள் விண்ணப்பித்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ கவுண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்குரிய விண்ணப்ப விண்ணப்பத்தை தேர்வர்களுக்கு நு விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இந்த வெப்சைட்டில் T R B T N dot G O V dot இன்ல பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? எனவே தேர்வர்கள் இன்று முப்பது ஒம்போதுலேருந்து யூசர் ஐடி கொடுத்து நம்ம பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன் முன்னாடியே ஸோ கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஏன் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா நிறையா வதந்திகள் போச்சு. எக்ஸாம் டேட் தள்ளி போகும், ஆலோசனை அப்படி இப்படின்ட்டு தள்ளி போகும் நிறையா வந்துட்டு இருந்துச்சு. அதனால் எல்லா பேத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சு கம்பல்சரி டே எக்ஸாம் அப்போங்கிறதுக்காண்டி வந்து பார்த்தோம்னா சொல்லிட்டாங்க. இது வந்து இது சும்மா ஃபார்முலாட்டிக்கு சொல்லியிருக்காங்க. நாங்கள் முன்னாடியே வந்து பதற்றத்தை தணிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்பயே விட்டுட்டோம், அதுக்காண்டி கிடையாது. நாங்கள் சொன்ன டேட்டில் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தெளிவுபடுத்துறதுக்காண்டி தான் இப்போயே ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கன்ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா pgtrb exam வந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க போது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பேருமே ப்ரிப்பேர் பண்ணுங்கள், இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. ஆசிரியராக வாழ்த்துக்கள். Thank you.